சொந்தக்காரே கூடி பேர சொல்லி புத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் வாழ போறேன்டா. சொந்தக்காரே கூடி பேர சொல்லி புத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் வாழ போறேன்டா. கண்ணாடி கோப்பையிலேயே கண்ணமுடி நீச்சல் அடி, உருகைய தொத்தி கிட்டா ஓடி போகும் காசுலடி, போத என்பது ஒரு பாம்பு விஷம்தான், சேர்ந்து குடிச்சா அது ஒரு சேசரி சொன்னான். பாட்டி இல்லைங்க பதங்க இல்லாகிடும் இந்த கிடம் தாண்டா, கிடகட கில்லாகினா சாமி மட்டும் தாண்டா. பாட்டி இல்லைங்க தொலைங்க கில்லாகிடும் இந்த கிடம் தாண்டா, கிடகட கில்லாகினா சாமி மட்டும் தாண்டா. மேஸ்திரி கலவை கலந்து கொடுக்கிறாரு, கிதாவே பஞ்சாடத்து இருக்கிறாரு, இருக்கிறாரு அங்க பாரு குழம்புறாரு. நூறு மில்லிக அடிச்சா போத இல்லையே, நூற தாண்டி நான் நடக்க பாறை இல்லையே. அண்ணனும் தம்பிக்கும் எல்லாரும் இங்கே வந்தா டப்பாங்குத்தி தாண்டா, ஒவ்வொரு ஆச்சி தந்தா வெட்டி குத்தி தாண்டா. அண்ணனும் தம்பிக்கும் எல்லாரும் இங்கே வந்தா டப்பாங்குத்தி தாண்டா, ஒவ்வொரு ஆச்சி தந்தா வெட்டி குத்தி தாண்டா. எங்களுக்கு தண்ணி கீழே கொஞ்சம் இல்லை, எங்களுக்கு ஜாதி மத வேதம் இல்லை. கத்திக்கார மாத்தி கிளாத்தி விடியோன்னு போத்தி ரோட்டு கடையிலே மனுஷ தாலிக பாரு, சேட்டு கடையிலே மனைவி தாலிக பாரு.
சபையருக்கு வணக்கம். ஆமா, இந்த உலகத்துக்கு ஒளி கொடுக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு தேர் ஓட்டியாக அருணனாக இருந்த நான் இப்பொழுது அருண பெண்ணாக உருமாறிக்கின்றேன்.
Silence.
எதற்காக தெரியுமா? தேவலோகத்துக்கு அங்க ஊனமற்றனாக சென்றால் மாலையும் மதிப்பும் ஒரு பொழுது எனக்கு கிடைக்காது. ஏனென்றால் தேவேந்திரன் யார்? பெண் மோகம் கொண்டவன், பெண் மோகம் கொண்டவன் ஆகினால இப்பொழுது அழகான பெண்ணாக உருமாறிவிட்டேன். ஏன் உருவத்தோடு சென்றால் தேவேந்திர பூபதி என்ன யாராக இருந்தாலும் என்னுடைய அழகுக்கு மழகாம இருக்கவே முடியாது. ஆகினால இப்பொழுது அந்த அவை கவலைமை பார்க்கலாமே, தேவலோகத்துக்கு செல்ல வேண்டும்.
Hi. Hello my darling. I love you. Only one kiss.
அப்படின்னா
Come on quick darling.
ஏங்க?
கட்டுடல் வஞ்சி, இடையோ இஞ்சி, இதழோடு இதழ் கொஞ்சி, இதயத்தை கேட்கிறேன் கெஞ்சி, கிடைக்குமா?
ம் அப்படின்னா
கடலில் மூழ்கியவன் முத்து எடுப்பான், காதலில் மூழ்கியவன் பிச்சை எடுப்பான். உங்களெல்லாம் நம்மனா நாங்க என்ன எடுக்கிறோம்?
ஏங்க lady
ஓ my dear lady, நீ எனக்கு பொருத்தமான ஜோடி.
ஜோடி
நாம் இருவரும் காதல் கீதம் பாடி ஏறி செல்வோம் தண்ணி டேங்கு மாடி.
பாடி எதுக்கு
அங்கே உனக்காக வாங்கி வச்சிருக்கிறேன் ரெண்டு ஜோடி பாடி.
தோட்டப்பாட்ட முடிச்சிட உனக்கு?
அத போட்டுக்குன்னா துடிக்கு என் நாடி. துடிக்கும் துடிக்கும். இப்ப கொஞ்சம் கிட்ட வாடி.
ஐயோ, ஏங்க
பட்டாசுனா வெடிக்கும், ஆற்றுனா துடிக்கும், கொசுனா கடிக்கும்.
வெடிக்கும்
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். வரியா?
முடியாது முடியாது.
வா. அது என்ன
ஐயோ, பாத்துறதுக்கு பயமா இருக்கு.
பார்த்தவா?
ஆமா,
ஆளை பார்த்து எனக்கு ஏய், நிலவு நம்ம எட்டி பார்க்க
வேண்டாம், வேண்டாம், முடியாது.
நிலவு நம்ம எட்டி பார்க்க அல்லவா? நீயும் நானும் சேர்ந்த காதல் அமுதம் அல்லவா? இமைகள் ரெண்டும் இருக்கும் வரை காதல் போராட்டம்.
எதுக்கு
நீயும் நானும் சேரும் போது அன்பு தேரோட்.
மரியாதை கேட்கறது உனக்கு?
உன்னை பார்க்க வேண்டும் என்றால் நிலவை பார்க்கலாம், நிலவை பார்க்க வேண்டும் என்றால் உன்னை பார்க்கலாம்.
ஐயோ,
உன்னை பார்க்க வேண்டும் என்றால் நிலவை பார்க்கலாம், நிலவை பார்க்க வேண்டும் என்றால் உன்னை பார்க்கலாம். இமைகள் ரெண்டும் இருக்கும் வரை காதல் போராட்டம். நீயும் நானும் சேரும் போது அன்பு தேரோட்டம். நெருங்கி நெருங்கி பழகும் போதும் நான் உன்னை என்ன கேட்கறேன்?
டேய் முட்டாள், அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
என்ன அறிவைத்தான் அடமானம் வச்சுக்கிறேன்.
ஏண்டா காதல் என்பது ஒரு ஆணாகப்பட்டவன் ஒரு பெண் எடுத்து சொல்ல வேண்டும்.
என்ன ஆ ஆ முண்டம் ஒரு கிலோ எவ்வளோ விற்கிது தெரியுமா?
டே முண்டம், நானும் ஒண்ணு போல.
இன்னைக்கு அறுபது ரூபாய் விற்கிது முண்டம்.
என்னது
ஆ பின்ன என்ன ஏன்னா அவ்வளோ கேவலமாக்குது என்ன?
டேய் நான் சொல்றது கேள்ற.
என்ன சொல்லு.
நான் யார் தெரியுமா முத?
நீ யாரா இருந்தா எனக்கு என்ன கிடக்குது?
ஐயோ டேய் நான் ஓப்பனா சொல்லிடுறேன்டா,
என்ன? ஓ அப்புறம் உரி உண்மையே சொல்லிடுறேன்.
சொல்லிட்டேன்.
சொல்லு.
நான் யார் தெரியுமா?
தெரிஞ்சா நான் ஏன் உன்னை கேட்க போறேன்?
தொடாதடா, எனக்கு ஆம்பளைக்கு தொட்டா ஆகாது.
ஏன் என்ன? ஓ வேற யார் சொல்றா?
டேய் நான் ஒரு ஆம்பளை தான்டா.
என்ன? யார் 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 யாரு?
நானும் உன்னை போல ஒரு ஆம்பளை தான்.
அப்போ நான் ஆம்பளை, நீ ஆம்பளை, அப்ப நம்மளுக்குள்ள ஒண்ணு ஆம் இரு, நீ ஆம்பளை தானா?
ஏய் ஏடி போடா. ஆமா.
ஆம்பளைக்கு ஆம்பளை தொட்டா என்ன?
ஏண்டா நானாக இருந்தாலும் எந்த உருவத்துல இருக்கிறேன் நானு?
இது என்ன தப்பு? ஆ இப்போ வந்து புடவை கட்டிங்கிற, அதுக்கு
அதுக்கு தொடுவியா நீ?
ஏய் நான் என்ன சொல்றேன்னா, நீ ஆம்பளைன்றா பொம்பளைன்றா எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
ஏய் கையறா. டேய் சிறிது நேரத்துக்கு முன்னாடி வந்து அல்லவா அருணனாகப்பட்டவன்
ஓ ஆ ஆமா, அவனா அங்கே என்ன முடியும், அவனை தான் நான் கைத்து பிடிச்சி வெளியே தள்ளனா.
வெளியே தள்ளனே.
ஆமா.
டேய் சிறிது நேரத்துக்கு முன்னாடி வந்தேன், என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தரனேன்.
ஓ ஆ ஆ
ஆனா பெண்ணா உருமாறி வந்த உடனே நாயை விடவும் மோசமா என் பின்னாடி நீ அலையிற.
ஆ சரி இரு, எனக்கு என்ன தெரியும்? இரு, நீ ஆம்பளைன்னு எனக்கு தெரியுமா?
ஏண்டா கல்லுக்கு புடவை கட்டினா கூட தூக்கி பார்க்கறது ஆம்பளைக்கு வேலை தானே.
என்ன? சரி, நீ ஆம்பளையோ பொம்பளையோ எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு தேவையில்லை. நீ இப்போ மூஞ்ச தோச்சுனா தான் நீ உனக்கு வழி விட முடியும்.
எனது
மூஞ்ச நான் நான் சொல்றது நீ செய்துனா தான் உனக்கு வழி விடுவேன், இல்லைன்னா வழி விட முடியாது.
டேய் வாய மூடு.
என்ன
நான் எதற்காக பெண்ணாக மாறி இருக்கின்றேன்?
எதுக்கு வந்துக்கிறா?
தேவலோக போக வேண்டும், தேவத பூபதியை பார்க்க வேண்டும்.
ம் நீ போதுமா?
பெண்ணா மாறிவிட்டா போதுமா? ஏண்டா இதை பார்த்தோன்னு நம்புவாங்களா?
ஓ நம்ப மாட்டாங்க.
அதனால நடை உடை பாவனை அனைத்துமே பெண்ணாக மாற வேண்டும்.
அதனால ம் ஆ ஆ ஓ ஆ
பையா நான் நடக்கிறேன், நான் பெண்ணா உணர்றேன்னா பாருடா.
சரி, நான் என்ன சொல்றேன்னா, நீ நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணா தான் உனக்கு எல்லாம் செட் ஆகும்.
ம் அஜிஸ்னா
அப்படி இப்படிமா இருந்தா தான் உனக்கு வழி விட முடியும்.
அப்படின்னா
இதெல்லாம் தெரிஞ்சுக்காது எதுக்குப்பா பொம்பளை வேஷம் போட்டு வரணும்?
ஏண்டா
ஏய் என்ன இரு, கதவு மூடா, அந்த கதவு மூடா.
வா. டேய் இங்க வா, நான் கதவு மூடுறேன், நான் கதவு மூடுறேன்.
நான் அங்கே வர மாட்டேன். நானா
ஒரு பெண்கள் வேலைக்கு போக முடியுதான் அப்படியே கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு வேலைக்கு போனா அட்ஜஸ்ட்மெண்ட்.
எதுக்கா? ஆ ஐயோ ஆ
உன்னை போல ஆம்பளை தாண்டா ஐயாவுக்கு பசங்க நாசமா போகுது.
சரி, நீ அப்போ நீ வீட்டுக்கு போக நீ உள்ளே போக முடியாது. நீ அப்போ ஆய் உள்ளே போகணுமா இல்லையா?
டேய் உள்ள போய் தான் ஆக வேண்டும்.
அப்போ நான் சொல்கிறதா நீ செய்யணும்.
என்ன செய்யணும்?
என்ன என்ன செய்யணும்? நான் என்ன கேட்டுக்கிறேன்?
டேய் நானும் ஆம்பளை நீ ஆம்பளை தொட என்னடா செய்வேன்?
சரி, ஆம்பளைக்கு ஆம்பளை என்ன கிடக்குது?
ஐய் போராடிய.
சரிங்க வா. நீ ஆம்பளையா இருந்து இப்போ பெண்ணா உருமாறிக்கிற.
தொடாதடா.
ஏன் என்ன
எனக்கு ஆம்பளை தொட்டாலும் பூனை காசுல மாதிரி இருக்குது. ஷி.
அப்படியே ஒத்திக்கினே இருக்கிறியா?
ஆமா,
சரி அது போட்டோம். இதெல்லாம் எங்கே பார்த்தாலும் என்ன நம்ம குத்திங்கிறா.
நியூ மாடல் அதெல்லாம் ட்ரெண்டிங்.
ஓ, நியூ ஃபேஷன். சரி ரைட், திண்டிங்க ஏதோ அதெல்லாம் போட்டோம். இப்போ நீ ஆடவனா இருந்து பெண்ணா வந்திருக்கிற.
ஆமாண்டா.
அங்கே தேவ சபையில் நாட்டிய மாதிரிலாம் இருப்பாங்க.
ம்,
அவங்கள கூட நீ போய் நான் உன்னை இட்டுமே விட்டுருவேன். ஆனால் நட விட பாவனை எப்படி நடப்ப?
அப்படியா? ஏண்டா நான் நடக்க மாட்டேனா?
நடந்து காட்டு. நட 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 நடப்பா.
என்ன போல நடக்க தமிழ்நாட்டுல ஆளு கிடையாதுடா பையன். நடக்க என்ன குறை?
டேய் அருணா, நீ பாசு இல்லை என்ன என்ன இல்லை என்ன இது கொக்கா நச்சுங்குது.
பாசா பாசா போசாடா.
கோவிந்தம்மா, இது ஊமான உப்பு, இது ஊமான ஆண்டால, இது ஊமான சேத்துல கொக்கா நச்சுங்குதா?
ஏண்டா மூதேவி, ஒரு வண்டி ஒன்று வாங்கிட்டு வரோம்.
ஏய் ஆ
ஒரு சிறிய பையன்கிட்ட அந்த வண்டி கொடுத்தா ஓட்ட தெரியுமா?
தெரியாது.
இப்படிதான் ஓட்டணும், இப்படிதான் சாவி போடணும், இப்படிதான் பிரேக் பிடிக்கணும், இப்படிதான் கிளச் பிடிக்கணும்னு ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுத்தாதான் அழகா தெரியும், அழகா ஓட்டும் வண்டிங்க.
ஆ ஆ ஆ ஆ தெரிஞ்சுக்கோ. அதனால
புதுசா மாறி இருக்குண்டா, எனக்கு எப்படா தெரியும்?
ஓ நீ பிடிச்சிக்குவ கண்டிப்பா.
சொல்லி கொடுத்தா தானே. கண்டிப்பா கண்டிப்பாக
சரி, எங்க மேலே போகிற தாவணி கொடுக்குறிய? சரி நடந்து காட்டுமா?
நடந்தா பார்க்கலாம். இப்படி வந்து நில்றான், இப்படி வந்து நில்லு.
யா ஏய், நான் நடந்த மாதிரி நின்ன ஆ நின்ன என்ன?
நான் சொல்றது கேளு, நில்லு. ஏன்டா பையா, எதுக்கு ஓயாம ஒரு வாரம் எனக்கு ஃபோன் பண்ணி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் குத்தி எனக்கு பொம்பளை வாசம் போட்டு ஆட சொல்றேன்?
ஆ ஆ எதுக்கு அப்போ
நல்லா தான் நடக்கிற, நீயே அதுக்கு வேஷம் கட்டிருக்கலாமே.
இந்த வேலையை நானே செய்யலான்றான்.
அதான நான் சொல்றேன்.
இதெல்லாம் முடிச்சுட்டு தான் இப்போ இந்த வேலைக்கு வந்துக்குது.
ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் கிடைச்சிருக்குமா இல்லையா?
சரி நட பார்க்கலாம். நட அருணா, ஏய் அருணா, நீ பாஸ் பாஸ் பண்ணிட்டு தேவசபை உள்ளே போனோடனே அங்கே நாட்டி மாதிரி இருப்பாங்க.
ஐயோ பாஸ்,
அங்கே நான் தான் இருப்பேன்.
அப்படியா?
பார்த்துலாம் ஓடு போலாமே.
போகலாமா? ஆடி படிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும் தெரியுமா?
ஆ ம் எப்படி?
நான் தேங்கினே ஏழு நாளானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது. நான் தேங்கியே ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது. வானேரியும் நூலானது, அதுவே எனக்கு ஒரு தாகம் தீர்த்தது. குமர்ந்து கண்ணூடே குமரிடனானே மனித மார்க்கம் பொருளோ புனித மார்க்கம் பொருளோ. ஆ.